எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் நிவேதா நான் பாண்டிச்சேரியில இருந்து எய்ம்ஸ்ல மூணு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கு என் லைஃப்ல ஒரு பெரிய நாள் மோதிஜியை நேர்ல பாத்த அவங்களுக்கு வேக்சினேஷன் கொடுக்கறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க சாருக்கு சாருக்கு வந்துட்டு இன்னைக்கு காலையில கோவேக்சினோட ஃபர்ஸ்ட் டோஸ் கொடுத்துருக்கோம் பாரத் பயோடெக்கோட கோவேக்சின் சாருக்கு ஃபஸ்ட் டோஸ் இன்னைக்கு கிடைச்சிருக்கு ட்வெண்ட்டி எயிட் டேஸ் செகண்ட் டோஸ் கிடைக்கும் சார் வந்து உள்ள வந்த உடனே வந்துட்டு எங்க இருந்து வந்திருக்கீங்க வணக்கம் சொன்னாங்க எல்லாருக்கும் அதுக்கப்புறம் வந்துட்டு எங்க இருந்து வந்திருக்கீங்க என்னென்ன விசாரிச்சாங்க விசாரிச்சிட்டு நான் பாண்டிச்சேரின்னு சொன்னேன் அப்புறம் என் கூட ரோசமா அண்ணன் சொல்லிட்டு இன்னொரு சிஸ்டர் இருந்தாங்க அவங்க கேரளால இருந்து கேட்டுட்டு நான் புதுச்சேரி பாண்டிச்சேரின்னு சொன்னதுக்கு அப்புறம் சார் வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல பேசுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க அதுக்கப்புறம் வந்துட்டு ஊசியெல்லாம் பெரிய ஊசியா எடுத்துட்டு வந்திருக்கீங்களா வெட்டனரி ஹாஸ்பிட்டல் ஊசி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு புரியல அதுக்கப்புறம் வந்துட்டு சார் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து தோல் ரொம்ப அழுத்தமா இருக்கும் அதனால பெரிய ஊசியா எடுத்துட்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம் எல்லாருமே அதுக்கப்புறம் இல்ல சார் நார்மல் வேக்சினேஷன் ஊசி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தோம் காலையில் ஊசி போட்டதுக்கு அப்புறம் சார் வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்சர்வேஷனை வச்சிருந்தோம் எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்ல சார் நல்லா இருக்காங்க அதுக்கப்புறம் வந்துட்டு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு சார் கிளம்பும் போது மறுபடியும் வந்துட்டு தேங்க்யூ எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க இன்ஃபேக்ட் நான் ஊசி போட்டது கூட அவருக்கு தெரியல வலிக்கல ரொம்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அதுக்குள்ள போட்டுட்டீங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அதுக்கப்புறம் சார் கூட போட்டோலாம் எடுத்தோம் அதுக்கப்புறம் சார் கிளம்பிட்டாங்க ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாருக்கு வேக்சின் போட்டதுல பிளஸ் வந்துட்டு இந்த பாரத் பயோடெக் வேக்சின் இந்த கொரோனா டைம்ல இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கிறதுனால அது எவ்வளோ அத்தன்டிக் அப்படிங்கறது கேள்வியா இருந்துச்சு இப்ப சார் அந்த வேக்சின் எடுத்துக்கிட்டு இது ரொம்ப சேஃப் எல்லாருமே எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னோடியா இருந்து சார் இந்த வேக்சின் எடுத்திருக்காங்க மார்னிங் அவங்க ட்வீட்டும் பண்ணிருக்காங்க பிளஸ் வந்துட்டு இப்போலாம் இப்ப வரைக்கும் யார் வேக்சின் எல்லாம் எடுக்கலையோ அவங்க எல்லாரும் வந்துட்டு வேக்சின் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சார் இப்ப எடுத்திருக்காங்க ரொம்ப நன்றி